இன்னைக்கு காலையில் எங்கள் பொண்ணோட சைடு கம்மல், டைமண்ட் கம்மல், அதனோட மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபா. அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. வீட்டில் வச்சது தான் மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து இவர்கிட்ட கேட்டேன், சார்கிட்ட பிரசன்னம் கேட்டேன். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி தொலாவி கிடைக்காம இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரசன்னம் கேட்டேன் சார்கிட்ட. சார் சொன்னார், நம்ம வீட்டுக்குள்ளதாம்மா இருக்குது, அது கிடைச்சிரும். இந்த மர கட்டல், மர பீரோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இடுக்கில் சிக்கியிருக்கும், கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னார் பிரசன்னம் கேட்டதுக்கு. நானும் அதுக்கப்புறம் தொலாவி எங்களுக்கு ஒரு காலையில் நான் கேட்குறப்ப மணி ஒரு ஒன்பதரை பத்து மணி இருக்கும். எனக்கு ஒரு ஒரு மணிக்கு கிடைச்சிருச்சுன்னு தம்பி கூப்பிட்டு சொன்னாங்க. அந்த ஜன்னலுக்கும் கட்டிலுக்கும் நடுவில் கீழே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பிரசன்னம் பார்த்து சொன்னதில் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதனோட மதிப்பு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா சார். சைடு கம்மல், சின்னதாக டைமண்ட் கம்மல். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு குரல் பதிவு வந்தது, மகிழ்ச்சியின் குரல் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, ஒரு வைர கம்மல், சைடு கம்மல்பாங்க, காதுக்கு சைடில் மாட்டுறது, சரிங்களா? ஒரு வைர கம்மல் பக்கத்தில் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்க, இப்போ கடந்து போனால் செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? ஒரு தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரி பூஜை அப்படின்னா ஒரு அம்மன் வழிபாடு பண்ணுறாங்க. அந்த வழிபாட்டிற்கு வைர கம்மல் வந்து சாமிக்கு அலங்காரத்துக்காக கொடுக்குறாங்க. அவங்க வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க. எப்போ கொடுக்குறாங்க? புதன்கிழமை இரவு கொடுக்குறாங்க, சரிங்களா? நேற்று வந்து வியாழக்கிழமை, நேற்று வந்து பதினொன்றாம் தேதி, சரிங்களா? அப்புறம் பத்தாம் தேதி இரவுல வந்து அவங்க வந்து அந்த பொருளை வந்து கொடுத்துட்றாங்க, சரிங்களா? அவங்களோட பையன் வாங்கி வைக்கிறாரு. காலையில் பீரோவில் வச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு அலமாரியில் வைக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்க்குறப்ப ரெண்டு கம்மலில் ஒன்று தான் இருக்குது, ஒன்று மிஸ்ஸிங். அப்புறம் காலையில் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க தட்டுப்படலை. அப்புறம் நம்ம வந்து ஒரு பத்து பத்து அளவுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுறாங்க. சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் உங்களுடைய தங்க செயின் கிடைத்தது எப்படி பிரசனத்தின் மூலமாக அப்படிங்கிற ஒரு நான் வீடியோ பார்த்துருந்தேன். திடீர்னு உங்கள் ஞாபகம் வந்தது, எனக்கு வந்து இப்படி ஒரு பொருள் வந்து தொலைஞ்சிட்டது, பிரசன்னம் போட்டு பார்க்க முடியுமா அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கோங்கம்மா, வேண்டிக்கிட்டு நூற்றி இருபது கிலோ ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு. அவங்க சொன்ன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, சரிங்களா? பிரசன்ன நம்பர் பதினஞ்சு. அவங்க இருந்த ஊர் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், பெரிய ஊர்னா உடுமலைப்பேட்டை. சரிங்களா? அப்புறம் உடுமலைப்பேட்டை அப்படின்னு நம்ம வந்து அதை பதிவு பண்ணும் பொழுது ஒரு ஜாதக கட்டம் நம்மளுக்கு பிரசன்னம் அப்படின்னு முறையில் ஓப்பன் ஆனது. அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பொருள் கிடைக்கும், தைரியமாக இருங்க அப்படின்னு நம்ம வந்து வழிமுறைகள் சொன்னோம். அதன் அடிப்படையில் நம்ம என்ன மாதிரி சொன்னோம் அப்படின்னோம்னா, ஒரு நான்கு கால் அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்தோம். அதாவது எப்படின்னா, மேஜை, நாற்காலி இப்படிப்பட்ட நான்கு கால் சம்பந்தம் உள்ள ஒரு இடத்துல இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அது எடுக்க கஷ்டமாக நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அந்த மாப் போட்டு கழுவுறம்பாங்க, துடைக்கிறோம்பாங்க. எங்கள் ஊரில் என்ன செய்யணும்னா விளக்க மாறும்பாங்க, தென்னங்கீத்தால் செய்யப்பட்ட விளக்கமாறு, அதை வச்சு வீடு அலசுவோம். அப்படி தண்ணி ஊற்றி அலசினா வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சரிங்க சார் பார்க்கணும் அப்படின்னாங்க. மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிலேருந்து ஒரு மணி, அந்த ஒரு மணிக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு, கிடைச்சிட்டது அப்படிங்கிற செய்தி. சரிங்களா? அப்போனா ஏன் இந்த தன்மை நடந்தது, எப்படி நம்ம இதை சொன்னோம், அறுதிட்டு சொன்னோம், ஏன் அந்த பொருள் காணாமல் போனது அப்படிங்கிறதையும் ஒரு சிறு விளக்கமாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். அவங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சிட்டது, அவனுடைய மதிப்பு ஐம்பதாயிரம் சொல்லி அவங்களே ஒரு குரல் பதிவு போட்டாங்க. நான் சொன்னேன், பிரசன்னம் பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேம்மா, நீங்கள் ஒரு குரல் பதிவு கொடுங்கண்ணே, சந்தோஷமாக தர்றேன் சார், யாருக்கா பயன்படும்னாங்க. அதுதான் அந்த பதிவு. சரிங்களா? இது ஒன்று. இதே நேரத்தில் நேற்று பதினொன்றாம் தேதி நவாம்ச புள்ளி ஒன்பதில் சென்றால் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இப்படி இது மாதிரி கேமரா பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கப்போ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, சார் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு நவாம்ச புள்ளி ஒம்போதில் போகுது சார், திடீர்னு நெஞ்சு வலிக்குதுங்கிறாங்க சார், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க, எனக்கு என்ன ஏதுன்னு பயமாக இருக்குது சார் அப்படின்னாங்க. கவலைப்படாதீங்கம்மா, ஆஞ்சியோ பண்ணுவாங்கம்மா, நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா டி நைன் ஒன்பதை பற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இனிமேல் அப்லோடே பண்ண போகிறேன், அந்த வீடியோவை பாருங்கள், கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு அவங்க ஜாதகத்தை அனுப்ப சொன்னேன். அவங்களும் ஏஎல்பி படித்தவங்க தான், அவங்க அனுப்புனாங்க. அப்படி அனுப்பும் பொழுது அவங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக அந்தந்த கிரகங்கள் இப்படி போகிறதுனால இந்த தன்மை இருக்குமா அப்படின்னு வந்து அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து பதட்டம் படபடப்பில் இருக்கிறப்ப வந்து நம்மளுடைய கவனங்கள் வந்து ஜாதகத்தில் போகாது. சரிங்களா? அப்படின்னா அந்த நிகழ்வு என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்படின்னா ஒரு கல் இரு மாங்காய் பார்ப்போமா? அதாவது நேற்று கோச்சாரத்தை, நேற்றைய கோச்சாரம். சரிங்களா? அப்படி இருக்கிற பொழுது பொருள் தொலைச்சிட்டாங்க, அது வந்து வைரம் சம்பந்தமானது. சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொருள் ஐயா வைரம் அப்படின்னா அது வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறத தன்னுடைய சுக்கிரன் அப்படிங்கிறது சம்பந்தமான காரகத்துவ இதுல அட்சலக்கண பத்ததி பாகம் மூன்றுல இருப்பார். அப்ப நம்ம முதல்ல எதை படிச்சுக்கணும் மாணவர்கள்? அட்சலக்கண பத்ததி பாகம் ஒன்று புக்கு இருந்தா போதும், அனைத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்பனா நமக்கு போட்ட பிரசனம் என்ன வந்ததுன்னா அட்சய லக்னம் தனுசாகவும் மூலம் இரண்டாகவும் வந்தது. அப்படின்னா டி நைன் நவாம்ச புள்ளி ஆறுல போகுது. அப்படின்னா ஒரு பிரச்சனைக்குரிய காலம் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? அப்பனா காதுல மாற்ற பொருள்கள் அப்படின்னா மூன்றாம் இடம் யாரு?
மூன்றாம் அதிபதி யாரு? சனி பகவான். எங்க இருக்காங்க? மூணுக்கு ரெண்டுல. அப்படின்னா காதுல மாட்டப்பட்ட பொருள் கிடைக்குமா? கிடைக்கும். ஆறாம் அதிபதியாக இருக்கிறார் நம்முடைய சுக்கிர பகவான் இந்த எட்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அப்படின்னா பிரச்சனைகள் தீரா பிரச்சனையா மாறணும் அப்படிங்கிறதும், வைரம் அப்படிங்கிறது சுக்கிரன் சம்பந்தமானது அப்படின்னாலும், அட்சலக்கணத்துக்கு எட்டு அப்படிங்கிறது தொலைத்தல் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கனாலையும் வைரம் சம்பந்தமான ஒரு பொருள் தொலைக்கப்படுது அப்படின்னு புரியும். நாலாம் அதிபதி யார்? சொத்துக்குரியவர் யாருன்னா குரு. யாரு? நாலாம் அதிபதி யாருன்னா குரு. அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அங்க தன் பார்வை வீச்சால நமக்கு வந்து ஒன்றையும் பார்க்கிறாரு, பதினொன்னையும் பார்க்கிறாரு, மூன்றையும் பார்க்கிறாரு. சரிங்களா? ஐந்தாம் பார்வையால பதினொன்னு, ஏழாம் பார்வையில ஒண்ணு, ஒன்பதாம் பார்வை மூணை பார்க்கிறாரு. அப்போனா சொத்து கிடைக்கும், மாற்று கருத்து கிடையாது. ஒரு சில பொருள் தொலைஞ்சா தொலைஞ்சா எடுக்க முடியாது, கண்டெடுக்க முடியாது, ரோட்ல போறாங்க எட்டு போயிருவாங்க. சரிங்களா? கிடைக்குன்றது. அப்ப நம்ம ஏன் இந்த தண்ணீர் தண்ணீர் சம்பந்தமான ஒரு பொருளை நான்கு கால்கள் உள்ள அப்படின்னு ஒரு அமைப்பை எடுத்தோம் அப்படின்னா, நம்ம மூன்றாம் அதிபதியா இருக்கிற சனி பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதும், இந்த சனியை நான் ஏன் சொல்றேன்னு நம்மளுடைய மேல்நிலை படித்த மாணவர்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்புறம் இந்த சனி பகவான் அப்படிங்கிறவங்க இந்த நான்காம் வீட்டில் இருக்கிறனாலையும், இது வந்து நீர் ராசி அப்படின்னாலையும், அட்டமாதிபதியாக இருக்கிற சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறனால இது கிடைக்கும் அப்படிங்கிறது அட்சலக்கிறதுக்கு அஞ்சுல தன் மனம் விருப்பப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்றோம். ஏன் இங்க வந்து தண்ணீர் கொண்டு அலசி விடுங்க அப்படின்னா, சனி அப்படின்னா இருளான தூசி தும்பட்டையான அப்படின்னு இடம் வந்துடும். அது வந்து நீர் ராசியில வந்து நிற்குது. அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, ஒரு மேஜா நாற்காலி இதுதான் நான்கு கால்கள் கொண்டது. சரிங்களா? இந்த இடத்துக்கு கீழே இருக்கான்னு பாருங்கணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு செல்ஃப் இருந்திருக்கு, அது பக்கத்துல கட்டில் போட்டிருக்காங்க. இந்த செல்ஃப்ல இருந்து தவறுதலாக உருண்டு கீழே விழுந்திருக்கு. இந்த கட்டிலுக்கு காலுக்கு கீழே கிடந்திருக்கு. கட்டிலுக்கு நாலு காலு தானே. அது அவங்கள்ட்ட கேட்டேன், ஆமான்னாங்க. சரிங்களா? அப்போ அந்த கட்டிலுக்கு அடியில் கிடந்திருக்கு, எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க. ஏன்னா அது வந்து சிறு பொருள், அதனுடைய மதிப்பு ஐம்பதாயிரம். அந்த ஒரு பீஸோட மதிப்பு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னாங்க. அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா தெய்வ விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட ஒரு பொருள், அது காணோம்னா ரொம்ப சங்கடமா இருக்கும். ஆனால் கிடைச்சிட்டது. சரிங்களா? இப்படித்தாங்க ஒரு சில இடங்கள நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? இவங்களுடைய ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கனால ஐந்துங்கிற மனசு ஒரே அழுத்தமா இருக்குது. சரிங்களா? ஆனா அது கிடைச்சிருச்சு. ஏன்? செவ்வாய் அப்படிங்கிறவர் நாளை பார்க்குறாரு, அதனால அது கிடைச்சிட்டது, கிடைச்சிருச்சு. நான் என்ன சொன்னேன், தண்ணி ஊற்றி லேசாக அலசுங்க, மா போட்டு அலசுங்க, கொஞ்சம் சுத்தம் பண்ணுற மாதிரி பாருங்கன்னு அவங்க தேடி இருக்காங்க, கிடைச்சிருச்சு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயமா, இவங்களோட சொந்தக்காரங்க ஒரு பெண் வந்து உதவி பண்ணியிருக்காங்க அதை தேடுறதுக்கு. அது வரைக்கும் அவங்க கிடைக்கல. ஆண் தேடிட்டே இருந்திருக்காங்க, கிடைக்கல. பக்கத்துல இருக்கவங்க சொந்தக்காரங்க ஒரு பெண் வந்து அவங்கள சேர்ந்து தேடும் பொழுது இப்படி இப்படி இவங்க சொன்னாங்க பிரசன்ன முறையில அந்த அமைப்புல பாருங்கன்னு சொன்னோன்னே அவங்க பார்த்தோன்னே டக்குன்னு கிடைச்சிருச்சு. இது வந்து நமக்கு வந்து ஒரு மணிக்கு மேல தகவல் சொன்னாங்க, சார் கிடைச்சிருச்சுன்னு. ஏன் அந்த ஒரு மணி அப்படின்னோம்னா, நேற்று வந்து வியாழக்கிழமை, சரிங்களா?
வியாழக்கிழமை அப்படிங்கிற அந்த குரு அதாவது அந்த நாளில் குரு ஓரைங்கிறது மத்தியானம் ஒன்று டு ரெண்டு கிடைக்கும் இல்லையா? அவங்க தேடுறது தங்கம் கலந்த வைரப்பொருள், சரிங்களா? தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு வைரக்கல் பதித்த ஒரு பொருள், சரிங்களா? அதனால அந்த தன்மை வந்து அப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம உணர முடியும், சரிங்களா? இப்படி தான் அனைத்தையும் கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் பாரம் பார்க்கணும். ஆனால் இது என்னன்னா அவங்க ஸ்பாட்ல சொன்ன உடனே நம்ம ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த பிரசன்ன நம்பரை போட்டோன்னே கிடைக்கும் கிடைக்காது இங்கே இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்றோம். இதை கொடுத்த அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்றோம். இப்போ அடுத்தது இந்த செயல் நடந்து முடிஞ்சனையும் ஒருத்தங்க என்ன ஃபோன் பண்றாங்க, அவங்க சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, திடீர்னு எதிர்பாராம ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறாங்க, அவருடைய நிலை என்ன? அது இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய சுய ஜாதகம். அந்த ஜாதகருடைய சுய ஜாதகம் நாற்பத்தி மூணு வயசு முடிஞ்சு ஏழு மாசம் பத்து நாள் நேற்று தேதிக்கு, சரிங்களா? அவங்களுக்கு வந்து அக்ஷய லக்னம் எங்க போகுது? மகரத்துல போகுது. அவிட்டம் ரெண்டு போகுது, நவாம்ச புள்ளி ஒன்பது போகுது. நம்ம என்ன சொன்னோம்? நவாம்ச புள்ளி ஒன்பதை தொட்டு செல்கின்ற காலங்கள் ஒன்பது அப்படின்னு டீனன் எதை சுட்டி காமிக்கிறோம்? நாலுக்கு ஆறுன்னு சொல்லியிருப்போம். நேற்று வீடியோ பாருங்க, சரிங்களா? அப்படின்னா டீனன் ஒன்பதில் செல்லும் காலங்கள்ல இது வந்து பத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு பார்க்காதவங்களுக்காக, பன்னெண்டுக்கு பத்து, ஆஹ் அதுக்கப்புறம் ரெண்டுக்கு அது எட்டு, நாலுக்கு ஆறு அப்பணும். அப்படின்னா நெஞ்சு சார்ந்த, நுரையீரல் சார்ந்த, வண்டி வாகனங்கள் சார்ந்த, சொத்துக்கள் சார்ந்த கடன் உருவாகக்கூடிய காலம். அப்பனா டி நைன் ஒன்பதுல போடுறால இது வந்து இன்டிமேட் பண்ணுது நாலுங்கிற நெஞ்சு சார்ந்த ஒரு சின்ன பிரச்சனை வரங்கிற தன்மை இருக்கு. இதே பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த அச்சரகத்துக்கு நாலு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய், நம்முடைய செவ்வாயின் பகை வீடாக இருக்கின்ற புதன் வீட்டுல செவ்வாய் இருக்கிறாங்க. இதற்கு போக பார்த்தீங்கன்னா செவ்வாய் நின்ற சாரம் சித்திரை இரண்டு, நேற்றைய கோச்சாரத்துல செவ்வாய் சித்திரை ரெண்டுல தான் போறாரு. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு மூன்று பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான், சரிங்களா, ஆறாம் வீட்டுல போயிட்டு இருக்காரு. தன் பார்வை வீச்சால பன்னெண்டை பாக்குறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய பார்வை வீச்சால எங்க பாக்குறாங்கன்னா இங்க பார்ப்பாங்க. எந்த வீடு? பத்தாம் வீடா? எட்டு ஒன்பது பத்து, சரிங்களா? அப்படின்னா பத்து பன்னெண்டு ரெண்டுங்கிறத வந்து பாக்குறாரு. இந்த குருவோட பார்வை மொத்தமான பணம், பெரும் பணம் அப்படி வந்து தொலைணுங்கிற தன்மை இருக்கு. அதாவது விரயம் பண்ணணும்னு இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போனா கம்மியான செலவுல முடிஞ்சு வெளியே வர முடியுமா? அதிகமா செலவாயிடுது. கோச்சாரத்துல அட்டமாதிபதியாக இருக்கின்ற சூரிய மகாதேவர் இந்த இடத்துல போயிருக்காரு. இது எது? எட்டாம் வீடு, சரிங்களா? அப்படி இருக்கனாலையும் இவங்களுக்கு வந்து எதிர்பாராத திடீர் விரயங்கள், மருத்துவமனை சார்ந்த பிரச்சனைகள் அப்படி அட்சலக்கணத்துக்கு வரணுங்கிற தன்மை இருக்கு, சரிங்களா? கோச்சாரத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறாரு ஏழாம் வீட்டுல, சரிங்களா? அப்படின்னா எட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கோச்சார சுக்கிரன் சென்று கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிறனால உங்களுக்கு நேற்று எதிர்பாராதமான திடீர் திடீர் பிரச்சனைகள் வரணுங்கிற தன்மை, சரிங்களா? இந்த செவ்வாய், இந்த சூரியன், இந்த சுக்கிரன், இந்த குரு எல்லாம் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஆஸ்பத்திரி சார்ந்த வரத்தை கொடுக்குறாங்க. நேற்று வந்து உங்களுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? நேற்று காலையில கூட்டு போறாங்க.
ரொம்ப பெயின் இருக்குங்கிறாங்க, ஆஸ்பத்திரி போகிறாங்க. போன டாக்டர் வந்து உடனே ஆஞ்சியோ பண்ணுங்கிறாங்க, பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்படி தாங்க ஒரு சில நேரத்தில் நம்ம பார்த்தோன்னே டி நைன் என்ன சொல்லுதுங்கிற பார்க்க முடியும். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்க்குறோம். நாலுக்கு ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாங்க. அவர் யார்? நாலாம் அதிபதி. நெஞ்சு சார்ந்த பிரச்சனை இருக்கணுங்கிற பிராப்தம் இருக்கு. அப்புறம் இதை வந்து அவங்க முன்னுக்கூடி தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னோம்னா, ஒரு சொத்து அப்படிங்கிறதா ஒரு கடன் பட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அந்த கடனுக்கான வட்டி கட்டுறது செய்யறது அப்படிங்கிற தன்மைக்கு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் சரியா இருக்கும். நம்முடைய வண்டி வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதடையுதுன்னா அடிக்கடி ரிப்பேர் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதோட தன்மை வந்து சரியாகும் அப்படின்னு உணரும். அப்படின்னா கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறதும் சுய ஜாதகத்திலையும் அந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது அதிகமான வலுவை பெறுகின்றன. நாலாம் அதிபதி செவ்வாய் நாலுக்கு ஆறுல கோச்சார செவ்வாய் அங்க உள்ள வராரு. அப்படின்னா அதி தீவிரம் அடைகின்றன அப்படிங்கிறதையும் இயங்குகின்ற நட்சத்திரமாக அவிட்டம் ரெண்டு செவ்வாயாகவே இருப்பதனால இதனுடைய தன்மை உறுதிப்படுத்தப்படுகிறது நூறு சதவீதம் அப்படின்னு உணரும். இருந்தாலும் இந்த அட்சலக்கணத்திற்கு அட்டமாதிபதியாக இருக்கிற சூரியன் எட்டாம் வீட்டிலே வருகின்ற காரணத்தினாலையும் பிரச்சனைகள் வந்து தீவிரமாக உணரப்படுகின்றன அப்படிங்கிறதையும், சுக்கிரன் அப்படிங்கிறவங்களும் அந்த ஏழாம் வீட்டில் போறதுனால, சரிங்களா, ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இந்த ஏழாம் வீட்டில் போறனால எட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் போறனால மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரி விரயங்கள் எட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன். சரிங்களா? அப்படி போகுது. மூன்று பன்னிரெண்டுக்குரிய விரயங்கள், அதீதமான விரயங்கள். குருனா பெரும் பணம், ஆனால் நிறைய ஆஸ்பத்திரிக்கு செலவாகுது. சரிங்களா? இப்படி தாங்க. ஆனால் உயிருக்கு பிரச்சனை இருக்கா? இல்லை. சரிங்களா? இப்படி தாங்க நம்மளை நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல முடியக்கூடிய அற்புதமான ஜோட முறை. இப்போ நம்ம சொன்னோமா ஒரு கல்ல ரெண்டு மாங்க கிடைச்சிருச்சா? சரிங்களா? நம்மளோட சேனலில் இப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் பொறுமையாக திரும்ப ஒருக்க போட்டு பாருங்க. அட்சலக்கண பத்ததி அப்படின்னு ஜோட முறையில் சுய ஜாதகத்துக்கும் பலன் எடுத்தால் தெளிவாக வரும். வானமண்டலத்தில் இயங்கிட்டு இருக்க கோச்சார கிரகத்திற்கு பலன் எடுத்தாலும் சரியாக வரும். நான் ஒரு பாரம்பரிய ஜோடருங்க, எனக்கு லக்னம் நகலுங்கிற பிடிக்கலைங்க. கூகுள் பிளே ஸ்டோரில் போய் உங்களோட date of birth time of பர்த்தை போட்டு உங்களுடைய அட்ச லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதுல இருந்து நீங்கள் பலன் எடுக்க முடியுங்க. ஒன்றும் வேண்டாங்க, A L P astrology in Tamil அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணிட்டு அதில் பிரசன்னம்ங்கிற இடத்துல உங்கள் மனதில் ஆள் மனதில் ஒரு எண்ணங்கள் இருக்குது, இது சரியா தப்பான ஒரு நம்பர் நீங்களாவே ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்கு அட்ச லக்ன பத்ததிங்கிறதுல வந்து நீங்களே ஒரு ப்ரிடிக்ஷன் எடுத்தீங்கன்னா அதுலேயும் பலன் தெளிவாக வரும். சரிங்களா? அனைத்தினால ஏற்றுக்கொள்வது நம்மளுடைய மனித இயல்பாக இருக்கணும். அனைத்தையும் நல்ல விஷயத்தை ஏற்றுக்கணும். சரிங்களா? அதனால் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்க நமது ஆசிரியர் விருது புதுரமுத்தி ஐயாவுக்கு கோடானா ஓடி நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா கோச்சாரத்தை வச்சே பலன் சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? நிறைய நேரங்கள் அப்புறம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.